சிம்ம ராசி நேயர்களே, புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் உங்களுக்கு இனிமையாக இருக்கிறதா? இந்த வருடத்திலே வரவும் செலவும் சமமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு கடக வீட்டிற்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாக இருக்கிறார். எனவே உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். பங்கு சந்தையில் முதலீடு செய்வதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும் இந்த வருடம். ஏனென்று சொன்னால் அதனால் உங்களுக்கு இழப்புகள் நேரிடலாம். சினிமா கலைஞர்கள், சினிமா தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு சுமாரான வருடமாகவே இருக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களாகிய நீங்கள் ஒரு விழாவிற்கு சென்றால் தனித்துமயமாக தெரிவீர்கள். ஏனென்று சொன்னால் உங்கள் ராசியே சிம்மம். எனவே நீங்கள் தனித்துமயமாக தெரிகின்ற ராசியை உடையவர்கள். இந்த பிறக்கின்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடமானது உங்களுக்கு வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்ப்பது சிறப்பை தரும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களை விற்று தொழிலில் முதலீடு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். எனவே சிம்ம ராசி நேயர்கள் மிகுந்த கவனத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தை கடந்து செல்வதற்கு இப்பொழுதே நீங்கள் ஆயத்தமாக வேண்டும். எனவே சிம்ம ராசி அன்பர்களாகிய நீங்கள் வருகின்ற வருடத்திலே சனி பகவானை வணங்குகிற விதமாக திருநள்ளாறு சென்று சனி பகவான் ஆலயத்தில் சென்று வணங்கி பரிகாரம் செய்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஒரு இனிமையான ஆண்டாக அமையும்.